திருப்பாடல் 148. பல்லவி. ஆண்டவரே, விண்ணும் மண்ணும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன.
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 விண்ணுலகில் உள்ளவையே ஆண்டவரை போற்றுங்கள். உன்னதங்களில் அவரை போற்றுங்கள். அவருடைய தூதர்களே, நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள். அவருடைய படைகளே, நீங்கள் யாவரும் அவரை போற்றுங்கள்.
ஆண்டவரே, விண்ணும் மண்ணும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன.
உலகின் அரசர்களே, எல்லா மக்களினங்களே, தலைவர்களே, உலகின் ஆட்சியாளர்களே, இளைஞரே, கன்னியரே, முதியோரே மற்றும் சிறியோரே, நீங்கள் எல்லாரும் ஆண்டவரை போற்றுங்கள்.
ஆண்டவரே, விண்ணும் மண்ணும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன.
அவர்கள் ஆண்டவரின் பெயரை போற்றுவார்களாக. அவரது பெயர் மட்டுமே உயர்ந்தது. அவரது மாட்சி விண்ணையும் மண்ணையும் கடந்தது.
ஆண்டவரே, விண்ணும் மண்ணும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன.
அவர்தம் மக்களின் ஆற்றலை உயர்வுறச் செய்தார். அவருடைய அனைத்து அடியாரும் அவருக்கு நெருங்கிய அன்பார்ந்த மக்களாகிய இஸ்ரேல் மக்களும் அவரை போற்றுவார்கள்.
ஆண்டவரே, விண்ணும் மண்ணும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
உங்களோடு இன்னும் இருக்கும்படி மற்றொரு துணையாரை உங்களுக்கு தருமாறு நான் தந்தையிடம் கேட்பேன். தந்தை அவரை உங்களுக்கு அருள்வார்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவான் நற்செய்தி இயல் 16, இறைமொழிகள் 12 முதல் 15 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: நான் உங்களிடம் சொல்ல வேண்டியவை இன்னும் பல உள்ளன. ஆனால் அவற்றை இப்போது உங்களால் தாங்க இயலாது. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். அவர் தாமாக எதையும் பேச மாட்டார், தாம் கேட்பதையே பேசுவார். வரப்போகிறவற்றை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார். இவ்வாறு அவர் என்னை மாட்சிப்படுத்துவார். தந்தையுடையவை யாவும் என்னுடையவே, எனவேதான் அவர் என்னிடமிருந்து பெற்று உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய இறைவார்த்தை வழிபாடு நமக்கு விடுக்கின்ற ஒரு உன்னதமான ஒரு அழைப்பு, உண்மை இல்லாத ஒன்றை நம்பி நம்முடைய வாழ்வை நாம் இழந்து போகின்றோம். எது உண்மை என்பதனை நாம் தீவிர ஆராய்ந்து அந்த நிலையான உண்மையை நாம் பற்றி பிடித்து வாழக்கூடியவர்களாக வாழ வேண்டும் என்பதனைத்தான் இன்றைய இறைவார்த்தை வழிபாடு நமக்கு தெளிவுபடுத்துகின்றது.
நாம் பாட புத்தகத்திலே நாம் பார்த்திருப்போம், கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், வாயால் பேசுவதும் பொய், ஆனால் தீவிர விசாரிப்பதே மெய் என்பதனை தெளிவாக உணர்த்துகின்றது. இரண்டு நல்ல நண்பர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் ஒருவரை ஒருவர் அன்பு செய்து விட்டு கொடுத்து மன்னித்து மகிழ்ச்சியோடு வாழ்கின்றார்கள். ஆனால் இவர்களுக்கு இடையில் மூன்றாவது ஒரு நபரும் வருகின்றார். அவர் ஒருவரை பற்றி தவறாக சொல்லுகின்றார். அவ்வாறு சொல்கின்ற பொழுது இந்த நபர் மூன்றாவது நபர் சொன்னது உண்மையாக இருக்கும் என்று நம்பி இரண்டு நபர்களும் நல்ல நண்பர்களாக இருந்தவர்கள் சண்டையிட்டு பிரிந்து செல்கின்றார்கள். இதுபோலதான் இன்றும் நம்முடைய வாழ்வும் பல நேரங்களில் இப்படிப்பட்ட சூழலில் நாம் சிக்குண்டு நம்முடைய உறவுகளை இழந்து நாம் வாழக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இன்றைய முதல் வாசகம் நமக்கு தெளிவாக நமக்கு உணர்த்துகின்றது. அவரை சார்ந்துதான் நாம் வாழ்கின்றோம், இயங்குகின்றோம், இருக்கின்றோம் என்று நமக்கு உணர்த்துகின்றது. நாம் அவரை சார்ந்து நாம் வாழ்கின்றோமே என்றால் நாம் நிறை உண்மைக்கு சான்று பகரக்கூடியவர்களாக நாம் மாறுகின்றோம். நாம் அவரை சாராதவர்களாக நாம் வாழ்கின்றோமே என்றால் உண்மை இல்லாத ஒன்றை நாம் உண்மை என நம்பி நாம் நம்முடைய வாழ்வை தொலைத்து வாழக்கூடியவர்களாக மாறுகின்றோம். சிந்திப்போம். சிந்தித்து நிறை உண்மைக்கு என்னாலும் சான்று பகர்பவர்களாக, நிறை உண்மையை நோக்கி நாம் பயணிப்பவர்களாக, நிறை உண்மையை நாம் வாழ்வாக்குபவர்களாக நாம் வாழ்வோம். ஆண்டவர் இயேசு என்னாலும் நம்மை ஆசீர்வதிப்பாராக.
மனம் என்னும் பொந்தட்டில் இறை
ஆண்டவரே, உமக்கு நீர் வாழ்த்துப்படுகிறார்கள்.
எம் காணிக்கை தந்திட்டோம் ஏற்பாய்.
நாளும் நாங்கள் இந்த அப்பத்தை பெற்றிலும் நிலத்தின் விளைவும் மனித உழைப்பின் பயணமான இந்த அப்பத்தை கொடுக்கின்றோம். இது எங்களுக்கு வாழ்வளிக்கும் அப்பமாக மாறும்.
மனம் என்னும் பொந்தட்டில் இறைவா.
இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.
புகை போல மறைகின்ற வாழ்வில் வெறும் புகழ் தேடி
ஆண்டவரே, வாழ்த்துப்படுகிறோம். வளமிலிருந்து நாங்கள் ரசித்து பெற்றுள்ளோம். திராட்சை செடியும் மனித உழைப்பின் பயனுமான இந்த ரசத்தை நுகர்கின்றோம்.
பூவை போல மறைந்த
இது எங்கள் ஆன்மீக பானமாக மாறும். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. ஆண்டவரே, தாழ்மையான மனதோடும் நொறுங்கிய உள்ளத்தோடும் உமக்கு ஒப்புக் கொடுக்கும் இப்பலி உமக்கு உகந்தனவையாய் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
நாங்கள் என்றும் புனிதராய் வாழ்ந்திட அருள்வாய்.
என்றும் புனிதராய் வாழ்ந்திட அருள்வாய். மனம் என்னும் பொந்தட்டில் இறைவா, எம் காணிக்கை தந்திட்டம் ஏற்பாய்.
மனம் என்னும் பொந்தட்டில் இறைவா, எம் காணிக்கை தந்திட்டோம் ஏற்பாய்.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் உள்ள தந்தையாய் இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் ஆட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவையின் அனைத்து நலன்களுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
புகழ்ச்சிக்காகவும் ஆட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அனைத்து நலன்களுக்காகவும் உமது கையின்றி திருப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
தாயும் தந்தையுமான இறைவா, இந்த பலியின் வணக்கத்துக்குரிய பரிமாற்றத்தால் எங்களை உமது உன்னதமான ஒரே இறையியல்பில் பங்கு பெற செய்திட உம்மை வேண்டுகின்றோம். அதனால் உமது உண்மையை அறிந்து கொண்ட நாங்கள் அதை தகுதியான செயல்களால் எமதாக்கி கொள்வோமாக. எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, எக்காலத்திலும் உம்மை புகழ்ந்துரைப்பதும் எல்லாவற்றுக்கும் மேலாக எங்கள் பாஸ்காவாகிய கிறிஸ்து பலியான இச்சிறப்பான காலத்தில் உம்மை இன்னும் மிகுதியாக வாழ்த்தி போற்றுவதும் மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலும் ஆகும். ஏனெனில் பழையன அழிக்கப்பட்டு வீழ்ச்சியுற்ற படைப்பு அனைத்தும் புதுப்பிக்கப் பெறுகின்றது. எங்கள் வாழ்வும் கிறிஸ்துவில் சீரமைக்கப்பட்டு நிறைவு பெறுகின்றது. ஆகவே பாஸ்கா மகிழ்ச்சி பொங்க அனைத்துலகின் மாந்தர் அனைவரும் அக்களிக்கின்றனர். அவ்வாறே ஆற்றல் மிக்கோரும் அதிகாரம் கொண்ட தூதர்களும் உமது மாட்சியை புகழ்ந்து பாடி முடிவின்றி பாடுவதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான் படைகளின் கடவுளமானவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக இவை எங்களுக்கு மாறுவனவாகுக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடருக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடருக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும்
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன்னின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஸ்டீபன் ஆண்டனி, எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும். தந்தையே, இந்த தூய உயிருள்ள பலியை நன்றி செலுத்தி ஒப்பு கொடுக்கின்ற உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் நிறைவாக ஆசிர்வதித்தருளும். ஆண்டவரே, நாங்கள் எங்களுடைய வாழ்விலே எது நிறை உண்மை என்பதனை நாங்கள் அறிந்து எந்நாளும் உமக்கு சான்று பகரக்கூடியவர்களாக, உம் பாதையிலே நாங்கள் வழி நடத்தப்படக்கூடியவர்களாக வாழ அருள் செய்வீராக. மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோர் ஆகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென். ஆமென். ஆமென்.
நம் ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுத்தந்த இறைவேண்டலை நாம் அனைவரும் ஒரே குடும்பமாக இணைந்து மன்றாடுவோம்.
விண்ணுலகில் எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலும் இருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போது விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம்மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களை பாராமல் உம்முடைய திரு அவையின் ஆழமான இறை நம்பிக்கையை கண்ணோக்கி உம்முடைய திருவுள்ளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் இரக்கத்தையும் அன்பையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
நம் ஆண்டவர் இயேசு தருகின்ற அமைதியும் அன்பையும் ஒருவர் மற்றவரிடம் பகிர்ந்து மகிழ்வோம்.
உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கம் வையும். உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கம் வையும். உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எமக்கு அமைதி அருளும், எமக்கு அமைதி அருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குகின்றவர். நிறை உண்மைக்கு நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வழிநடத்தக்கூடிய அன்பு தெய்வம் இவரே. இவருடைய திருவிருந்திற்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, என்னிடத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவுடலும் திருரத்தமும் எங்களை காத்து எங்களுக்கு நிலை வாழ்வை அளிப்பதாக.
குருக்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஜெபம். நித்திய குருவாகிய இயேசுவே, உமது தாசர்களாகிய குருக்களுக்கு எவரும் தீங்கு செய்யாதபடி அவர்களை உமது திரு இருதயத்தில் வைத்து காப்பாற்றும்.
அனுதினமும் திருச்சரத்தை தொட்டு வரும் அபிஷேகம் பெற்ற அவருடைய கரங்களை கைவிடாமல் காப்பாற்றும்.
தொட்டு வரும் விலை மதிக்கப்படாத உமது திரு இரத்தத்தில் தோய்ந்து சிவந்திருக்கும் அவருடைய இதழ்களை நிர்மல பரிசுத்தமாய் காத்தருளும். உமது மாட்சிமை பொருந்திய குருத்துவத்தின் உன்னத அச்சரங்களால் முத்திரையிடப்பட்ட அவர்களுடைய இருதயங்கள் உலக பற்றின்றி தூய்மையாயிருக்க செய்தருளும். உலகத்தின் தீவினைகள் அவர்களை அணுகாதபடி உமது பரிசுத்த அன்பு அவர்களை சூழ்ந்து காக்கும் கேடயமாயிருக்க கடவது. அவர்களுடைய பிரயாசை ஏராளமான பலன் கொடுக்கும்படி ஆசீர்வதித்தருளும். யார் யாருடைய இரட்சணியத்திற்காக உழைக்கிறார்களோ அவர்கள் குருக்களுக்கு இவ்வுலகில் ஆறுதலும் சந்தோஷமும் பரலோகத்தில் அழகிய நித்திய கிரீடமுமாயிருப்பார்களாக. ஆமென்.
என் வாழ்வில் எல்லாமே இயேசு, இனி என்னாலும் ஆதாரம் இயேசு. இனி என் வாழ்வில் எல்லாமே இயேசு, இனி என்னாலும் ஆதாரம் இயேசு. இன்று பயமில்லையே, என்றும் குறையில்லையே, இனி என் வாழ்வில் எல்லாமே இயேசு. போற்றுவோம்
இயேசுவை, புகழ்வோம் இயேசுவை, போற்றுவோம் இயேசுவை, புகழ்வோம் இயேசுவை. அருளிழந்த உலகினிலே தெய்வீக துணையாக இயேசு, இருள் படர்ந்த மனதினிலே இருளகற்றும் தீபம் இயேசு. அருளிழந்த உலகினிலே தெய்வீக துணையாக இயேசு, இருள் படர்ந்த மனதினிலே இருளகற்றும் தீபம் இயேசு. இயேசுவே தெய்வமே,
உன்னோடு வாழ்ந்திட வேண்டும், உனக்காக வாழ்ந்திட வேண்டும்.
இனி என் வாழ்வில் எல்லாமே இயேசு, இனி என்னாலும் ஆதாரம் இயேசு. இன்று பயமில்லையே, என்றும் குறைவில்லையே, இனி என் வாழ்வில் எல்லாமே இயேசு.
கிறிஸ்து பிறப்பின் யூபிலி ஆண்டு இறைவேண்டல். விண்ணக தந்தையே, உம் திருமகன் இயேசு கிறிஸ்துவில் நீர் எங்களுக்கு வழங்கிய நம்பிக்கைக்காக உமக்கு நன்றி. தூய ஆவியார் வழியாக தந்த பிறரன்பு என்னும் கொடைக்காக நன்றி. இந்த நம்பிக்கையாலும் அன்பாலும் உமது அரசின் வருகையை எதிர்நோக்கும் அருளை எங்களுக்கு தாரும். உமது நற்செய்தியின் சான்றுகளாக எங்களை மாற்றும். தீமையின் ஆற்றல்களை எங்களிடமிருந்து அகற்றும். நாங்களும் இவ்வுலகம் புதிய விண்ணகம் புதிய மண்ணகம் நோக்கிய பயணத்தில் இறை வார்த்தையால் மாற்றம் பெறுவோமாக. இந்த யூபிலி கொண்டாட்டத்தின் அருள் எதிர்நோக்கில் திருப்பயணிகளாகி எங்களை வழி நடத்தட்டும். விண்ணக செல்வங்களுக்கான ஆர்வத்தை எம்மில் தூண்டி எழுப்பட்டும். எம் மீட்பர் இயேசுவின் மகிழ்ச்சியும் அமைதியும் உலகை நிரப்புவதாக. மூவொரு கடவுளே, உமக்கே மாட்சி, உமக்கே புகழ், உமக்கே நன்றி. ஆமென்.
நன்றி கூறி மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, விண்ணக மறைநூல்களால் நீர் நிறைவு பெற செய்த உம் மக்களுடன் கனிவாய் தங்கியிருக்க உம்மை மன்றாடுகின்றோ. பழைய நிலையிலிருந்து வாழ்வின் புதிய நிலைக்கு நாங்கள் கடந்து செல்ல செய்வீராக. எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோ. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை ஆசீர்வதித்து உங்களோடு இருந்து உங்களை பாதுகாத்து வழிநடத்துவாராக. நிறை உண்மைக்கு சான்று பகரக்கூடியவர்களாக வாழ சென்று வாருங்கள். இறைவனேசு நம்மோடு.
இறைவனுக்கு நன்றி. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா
ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக
கடவுதே. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே இயேசுவின் திரு இருதயமே, நம்பிக்கையெல்லாம் உமது பேரில் வைக்கிறேன்.
ஆமென்.